காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றியம் மௌலிவாக்கத்தில் புதிய காவல் நிலையத்தில் இன்று குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ.அன்பரசன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மௌலிவாக்கம் காவல் நிலையம் மாங்காடு காவல் நிலையத்தில் இருந்து பிரிக்கப்பட்டு புதிதாக உருவாக்கப்பட்டுள்ளது. இப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை கருத்தில் கொண்டு 13.09.2021 அன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் மௌலிவாக்கம் என்ற புதிய காவல் நிலையம் உருவாக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார். அதன்படி காவல் நிலையம் துவங்குவதற்காக செலவினமாக ரூபாய் 2,74,45,750 அரசால் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்காலிகமாக மாநகராட்சிக்கு சொந்தமான அங்கன்வாடி கட்டிடத்தில் தொடங்கப்பட்டுள்ள காவல் நிலையத்திற்கு விரைவில் தனி கட்டிடம் கட்டப்படும். இந்நிகழ்வில் ஆவடி மாநகர காவல் ஆணையாளர் கே.சங்கர், மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன், சார் ஆட்சியர் மிருணாளினி, 156வது வட்டக்கழக செயலாளர் மாமன்ற உறுப்பினர் செல்வேந்திரன், குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் வந்தே மாதரம், காவல்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மௌலிவாக்கம் காவல் நிலையம் இப்பகுதி மக்களுக்கு சிறந்த சேவையாற்றும் என்பது உறுதியாகும். இந்த காவல் நிலைய தொடக்க விழாவிற்கு உங்கள் அழைப்பை ஏற்று வருகை புரிந்துள்ள அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
ஸ்கிரீன் மறைக்காதீங்க.
இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அம்மா அவர்களுக்கு நினைவு பரிசினை
இந்த நிகழ்வை சிறப்பித்த மாண்புமிகு குறு, சிறு மற்றும் நடுத்தர
காவல் நிலையத்தை பார்வையிட அன்புடன் அழைக்கின்றோம். அன்புடன் அழைக்கின்றோம்.